வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம இரவு உணவு உண்ட பிறகு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். இதை அனைவரும் செய்யலாம். இதோடைய விதிமுறைன்னு பார்க்கும் பொழுது, உணவு உண்ட பிறகு செய்வதென்றால் ஒரு 3 மணி நேரம் இல்லை 3.5 மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். பெண்கள் மாதவிலக்கு ஆன தினங்களில் மேற்கொள்ள வேண்டாம். கன்சீவா இருக்கும்போது செய்ய வேண்டாம். அதே போல உடல் ரீதியா எதனா சர்ஜரி நடந்திருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது நல்லது. இதுல நார்மலா பாத்தீங்கன்னா நம்ம பெட்ஷீட்டோ இல்லை மேட்டோ பயன்படுத்தி இந்த பயிற்சி என்பது செய்யலாம். இது மிகவும் மகத்துவம் வாய்ந்த ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளா இருக்கக்கூடிய ஒன்று தான். எதுவும் இல்லை, உணவு உண்ட பிறகு ஒரு 3 மணி நேரம் கழித்த பிறகு இந்த பயிற்சி செய்வதனால என்ன நன்மை அப்படி பார்க்கும் பொழுது, இதுல கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். அதே போல ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப நல்லது. தூக்கம் நன்றாக வரக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. அதாவது பெண்களுக்கு ஏற்படுகின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கு மிகவும் தீர்வு சொல்லக்கூடிய ஒரு ஆசனம் பார்க்கலாம். ஒபிசிட்டிக்கு நல்லது. உடல் பருமனை குறைகின்ற ஒரு நிலையும் பார்க்கலாம். ஆண்களுக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சி. சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. ரத்த ஓட்டம் சீராக செல்லக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். மூளைக்கு ரொம்ப நல்லது. இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது. நுரையீரலுக்கும் மிக சிறந்த ஒரு நிலையா பார்க்கலாம். இதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5ல இருந்து ஒரு 10 நிமிடம் செய்யலாம். இது ரொம்ப சிம்பிளா இருக்கக்கூடிய ஒரு நிலைதான், கவலைப்பட வேண்டாம். இதை நம்ம பெரியவர்கள் அனைவரும் செய்யலாம். சின்ன குழந்தைங்க செய்ய வேணாம். பெரியவர்கள் தாராளமா இரு தரப்பு ஆண் பெண் இருவரும் செய்யக்கூடிய ஒரு நிலைதான். இப்போ நம்ம அந்த பயிற்சியை பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா நம்ம அர்த்த ஆலாசனத்தோடைய இரண்டாவது நிலை. ஹர்த்தன்றது சம்ஸ்கிருதத்துல பாதின்னு சொல்லுவோம். ஹாலாசனன்றது என்னன்னா, ஹாலன்றது ஏர்கலப்பை குறிக்கக்கூடிய ஒரு நிலை, விவசாயத்துல பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலையை சொல்லக்கூடியதுதான். கிட்னிக்கு ரொம்ப மிக சிறந்த ஒரு நிலையா பார்க்கலாம். அதாவது கிட்னில நம்ம ஸ்டோனை வெளியேற்றக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனம் இது. இப்போ அந்த பயிற்சியை பார்க்கலாம். இது போல நம்ம ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். ரைட் டவுன் பண்ணிட்டு வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். எதுவும் இல்லை.
இது போல வால் சப்போர்ட்டோட போயிட்டு முட்டி வந்து பெண்ட் ஆகக்கூடாது. இந்த கைகள் இப்படி தரையில இருக்கும். இந்த உள்ளங்கை தரையை பார்த்த போல இருக்கலாம். அப்படின்னா இப்படி வைத்துக் கொள்ளலாம், தப்பு இல்லை. இதுல நம்மளுடைய ரத்த ஓட்டம் என்பது சீராக செல்லக்கூடிய ஒரு நிலையா பார்க்கலாம். ரொம்ப நல்லது. அதாவது உங்களுடைய உடல் பருமனுக்கும் சொன்னோம், இதுல உங்களுடைய ஜீரண சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை, சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. நம்முடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பைய வலுவடையக்கூடிய ஒரு நிகழ்வா பார்க்கலாம். இருதயத்துக்கு ரொம்ப நல்லது, கண்ணுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொன்னோம், தூக்கத்துக்கும் ரொம்ப நல்லது. நம்முடைய மனதை வந்து ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனமா பார்க்கலாம். ஒரு 5ல இருந்து ஒரு 10 நிமிடம் செய்யலாம் தாராளமா. இந்த ஒரு ஆசனத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றுதல் உங்களுக்கு தெரியும். ஆரம்பத்துல உங்களால இந்த அளவுக்கு ரைஸ் பண்ண முடியலன்னா நீங்க சேர்ல கூட உங்க கால்களை வைத்துக்கொண்டு ஒரு 45 டிகிரி உயர்த்தி செய்யலாம். அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக இந்த நிலைக்கு கொண்டு வரலாம். இதுதான் ஆக்சுவலா இதோடைய நிலை என்பது. இந்த ஆசனத்துல நம்ம தாராளமா இருக்கலாம். 5ல இருந்து 10 நிமிஷம் தாராளமா இருக்கலாம். கண்ணுடைய பார்வையும் தெளிவடையக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கலாம். மூளைக்கு ரொம்ப நல்லது, பெண்களுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். பிசிஓடி பிரச்சனைக்கு, பிசிஓஎஸ் பிரச்சனைக்கு, அதே போல மாதவிலக்கில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை தீர்வு சொல்லக்கூடிய ஒரு ஆசனம் பார்க்கலாம். அதே போல இதுல ரிலீஸ் பண்ணும் பொழுது நம்ம எவ்வாறு மேல் நோக்கி சென்றோமோ அதே நிலையில காலை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரோம். இதுல மேல போகும்பொழுது ஆக்சுவலா மூச்சு காத்து இழுப்போம். இந்த நிலையில சாதாரண மூச்சு, இப்ப நார்மலா நம்ம கைகளை மேல எப்படி உயர்த்துறோமோ, உதாரணத்துக்கு இதுல மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். அதே நிலைதான் உங்களுடைய கால்களை மேலே உயர்த்தும் போதும் அதே நிலைதான். இப்போ சாதாரணமா இது போல நிலையில இருந்துட்டு டைரக்ஷன் மாதிரி நம்ம வெளியில வரலாம், தவறு இல்லை.
இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.